தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணா கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது செப்பல் போடாம தான் இருக்கேன் ஜெயிலுக்கு போல ஜெயிலுக்கு போனா தானே தப்பு மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துக்கிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமானு கேட்கிறாங்க ஆனா ஜெயிலுக்கு போறதுதான் தப்பு செப்பல் போடாம இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம விவியம் பட்டியலா வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்குதான் மீட்டிங்க மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுகவுடைய மேல மக்களை போய் பார்க்கலாமே மக்கள்கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கு திமுக கீழே வர மாட்டாங்க வேலையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க அதனாலதான் சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி